ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. முதல் திருமொழி பதினோராவது பாசுரம், கடைசி பாசுரம் பலஸ்ருதி பாசுரம். திடர் விளங்கு கரை பொன்னி நடுவு பாட்டு திருவரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும் கடல் விளங்கு கருமேனி அம்பான் தன்னை கண்டாரக் கண்டுகக்கும் காதல் தன்னால் குடை விளங்கு விரல் தானை கொற்ற ஒள்வாள் கூடலர்கோன் கொடை குலசேகரன் சொற்செய்த நடை விளங்கு தமிழ் பாலை பத்தும் வல்லார் நலந்திகழ் நாரணன் அடிக்கீழ் நண்ணுவாரே. திடர் விளங்கு கரை பொன்னி நடுவு பாட்டு திருவரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும் கடல் விளங்கு கருமேனி அம்மான் தன்னை கண்ணாரக் கண்டு உகக்கும் காதல் தன்னால் குடை விளங்கு விரல் தானை கொற்ற ஒள்வாள் கூடலர்கோன் கொடை குலசேகரன் சொற்செய்த நடை விளங்கு தமிழ் மாலை பத்தும் வல்லார் நலந்திகழ் நாரணன் அடிக்கீழ் நன்னுபாரே. திடர் விளங்கு கரை, கரை தான் இங்கே முக்கியம் முக்கியம். அது திரு இந்த பக்கம் காவேரி, அந்த பக்கம் வடதிரு காவேரி, அப்படி இருக்கிற அந்த நடுவில் இருக்கிற ஸ்ரீரங்கம், அதை பற்றி சொல்கிறார். அதில் திடர் விலங்கு கரை. இந்த காவேரி கரையில் நீர் ஓடாத பகுதியெல்லாம் என்ன ஆகும்னா, இந்த காற்றடித்து மண் குவிஞ்சிருக்கும். சன் டியூன், சாண்ட் டியூன் அப்படின்னு சொல்லுவாள். சின்ன நுண்மணல்கள்லாம் சேர்ந்து ஒரு சின்ன வலையாக ஒரு குவிவாக இருக்கும், அதான் திடர். அது மாதிரி சாண்ட் டியூன்கள், மணற்குவியல்கள் நிறைந்த கரை, கரைகளை உடைய காவிரி நடுவு பாட்டு. பாட்டுன்னா என்ன, இங்கே பாசுரம் இல்லை, செய்யுள் இல்லை. இது மாதிரி இந்த இரண்டு நதிகளுக்கும் நடுவே உள்ள இடத்தை பற்றியது. இட பாட்டுன்னு அப்படி இருக்கிற இடம், நடுவு பாட்டு, நடுவே உள்ள இடமான திருவரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும். இதுக்கு அர்த்தமாயிடுத்து உங்களுக்கு. திடர் விளங்கு கரை பொன்னி நடுவு பாட்டு திருவரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும் கடல் விளங்கு கருமேனி அம்பான் தன்னை, கடல் போன்ற நிறத்தை உடைய கரிய நிறத்தை உடைய பெருமாளை கண்ணார கண்டு உகக்கும் காதல் தன்னால், கண்கள் குளிரும்படியாக பார்க்கின்ற அந்த ஆசையினால், அர்த்தம் வருது உங்களுக்கு? கண்ணார கண்டுகக்கும் காதல் தன்னால் குடை விளங்கு விரல் தானை கொற்ற ஒள்வாள். குடை விளங்கு விளங்குகின்ற குடை, செங் செங்கோல் ஊச்சுகின்றவன் வெண்கொற்ற குடை. அது வெண்கொற்ற குடைனா அது வெளுப்பாக இருக்கும். இந்த ராஜா தப்பு தப்பு தவறுகள் செய்யாமலே இருந்தார். அது மாதிரியாக விளங்குகின்ற வெண்மையாக விளங்குகின்ற குடை. அதான் புரியுதா? அந்த கொற்ற குடை இருக்கே, அதில் வந்து சுத்தமாக இருக்குது, அதில் தீம்புகள் ஏதும் இல்லைங்கிறதுனால குடை விலங்கு விரல் தானை, விரல் தானே மிடுக்கு உடையவனைன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை தானைன்னு படையை கொண்டுன்னா மிடுக்கு மிக்க வலிமையான படையை உடையவர். கொற்ற ஒள்வாள், அவற்றை இருக்கிறது ஒரு வாழ், அது கொற்ற ஒள்வாள் அப்படின்னா எப்பொழுதும் வெற்றியை தருகின்ற ஒரு ஒள்வாள். ஒளி ஒளி ஒள்வாள்னா வெளி ஒளி வீசுகின்ற வாழ். அதுக்கப்புறம் கூடலர்கோன், அவர் கூடலர்கோன். இந்த மதுரை ஏரியாலாம் கூடல் கூடலர் அந்த ஊரே கூடல் நகர் அப்படின்னு பேர் மதுரைக்கு. அந்த கூடலையும் இவர் பிடிச்சிருந்தார். கேரளாவில் இருந்தாலும் இவர் கூடல் நகர் வரலையும் ஆட்சி செய்தார். அதனால் கூடலர் கூடலர்கோன் கொடை வள்ளல் தன்மை உடையவர். குலசேகரன் சொற்செய்த குலசேகராழ்வார் அருளி செய்த, அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? குடை விலங்கு விரல் தானை கொற்ற ஒள்வாள் கூடலர்கோன் கொடை குலசேகரன் சொற்செய்த. அந்த விரல் தானே ஞாபகம் வச்சுக்கோங்க. தானேன்னு நீங்கள் அது வந்து சைன்யம்னுனா வலிமை மிக்க மிடுக்கான சைன்யத்தை உடையவர். இல்லை அவருக்கே மிடுக்கு கம்பீரம் இருக்குது அப்படி விரல் தான். அவர் அருளி செய்த நடை விலங்கு தமிழ் மாலை பத்தும் வல்லார். நடை விலங்கு அப்படின்னா ஒரு யாப்பிலக்கணம் செய்யுள் எப்படி இருக்கணுமோ அப்படியெல்லாம் செய்யப்பட்ட அந்த நடையை படை பின்பற்றி செய்யப்பட்ட செய்யுள்னு புரிஞ்சுக்கலாம். அந்த நடை யாப்பிலக்கணத்தில் ஒரு செய்யுளோட தன்மை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த நடையை ஒற்றி எழுதின இந்த மாலைகள் பத்தும் வல்லார் நலந்திகழ் நாரணன், எல்லா நல்லனும் உடையவன் நாரணன், அவனுடைய திருவடியில் போய் நண்ணுவாரை அடைவார்களே. நலந்திகழ் நாரணன் அடிக்கீழ் நன்னுவாரே அப்படின்னு முடிக்கிறார் பாசுரம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். திடர் விலங்கு கரை பொன்னி நடுவு பாட்டு திருவரங்கத்து அரவணையில் பள்ளி கொள்ளும் கடல் விளங்கு கருமேனி எம்பான் தன்னை கண்ணாரக் கண்டுகக்கும் காதல் தன்னால் குடை விளங்கு விரல் தானை கொற்ற ஒள்வாள் கூடலர்கோன் கொடை குலசேகரன் சொற்செய்த நடை விளங்கு தமிழ் மாலை பத்தும் வல்லார் நலந்திகழ் நாரணன் அடிக்கீழ் நண்ணுபாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.